Hi yes, so இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து storage migration. So storage migration அல்லது இதை SvMotion அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் இது. லைக் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரோட one of the day to day ஆக்டிவிட்டீஸ்ல இது வரும். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இந்த ஸ்டோரேஜ் மைக்ரேஷன் அப்படிங்கிற டாபிக் வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல வரும். அண்ட் இன்டர்வியூல இது கேட்கக்கூடிய ஒரு question. Okay, so what is storage migration அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ என்கிட்ட ஒரு ESX, ரெண்டு ESX host இருக்குது. நம்ம லேப்ல ரெண்டு ESX host இருக்குது. இந்த ESX ஹோஸ்ட்ல பார்த்தீங்கன்னா டேட்டா ஸ்டோர் மேப்பாக இருக்கும். இதுல ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப்பாக இருக்கு. ESX same அதே டேட்டா ஸ்டோர் மேப்பாக இருக்கு, which is shared storage. அப்படின்னா அதே டேட்டா ஸ்டோர் ரெண்டு ESX மேப்பாக இருக்கு. ஓகே, இப்போ ஒன் ஆஃப் the VM வந்து நான் ஒரு டேட்டா ஸ்டோர்ல வச்சிருக்கேன். லைக் இந்த விர்ச்சுவல் மிஷின் எந்த டேட்டா ஸ்டோர்ல எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த டேட்டா ஸ்டோர் செலக்ட் பண்ணீங்கன்னா, இந்த விர்ச்சுவல் மிஷின் செலக்ட் பண்ணிட்டு டேட்டா ஸ்டோர் செலக்ட் பண்ணி இது எங்க இருக்குன்னு பாத்துக்கலாம். அப்ப இந்த விர்ச்சுவல் மிஷின் டேட்டா ஸ்டோர் 1ல இருக்குது, சரிங்களா? இப்போ சினாரியோ என்னன்னா, டேட்டா ஸ்டோர் 01 வந்துட்டு ஃபுல் ஆக போகுது, ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆக போகுது. நான் நேற்று ஒரு செஷன் எடுத்தேன். டேட்டா ஸ்டோர் ஃபுல் ஆச்சுன்னா என்னென்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ணுவோம், அவுட் ஆஃப் ஸ்பேஸ் ஆச்சு அப்படின்னாலோ அல்லது ஹை யூட்டிலைசேஷன் ஆச்சுன்னா என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ண கிளாஸ் எடுத்தேன். Can someone explain, ஒரு டேட்டா ஸ்டோர் வந்து ஹை யூட்டிலைசேஷன் ஆச்சுனாலோ அல்லது ஃபுல் ஆச்சுனாலோ என்ன நடக்கும் அந்த டேட்டா ஸ்டோர்ல, என்னென்ன இம்பாக்ட்ஸ் இருக்கும்? Can someone explain? Yes.
Ji, அதுல இருக்கிற விஎம்லாம் டவுன் ஆயிரும் ஃபர்ஸ்ட்.
ஓகே, அதாவது இப்போ ரெண்டா சொல்லுங்க.
டோட்டல் ஸ்டோர் ஃபுல்லாக அப்படின்னா
ஹை யூட்டிலைசேஷன் முதல்ல சொல்லுங்க, அதுக்கு அடுத்து அவுட் ஆஃப் ஸ்பேஸ் சொல்லலாம். டேட்டா ஸ்டோர் ஃபுல்லானா என்ன? ஃபர்ஸ்ட் ஹை யூட்டிலைசேஷன் ஆனா ஒரு டேட்டா ஸ்டோர் வந்து ஹை யூட்டிலைசேஷன் ஆனா என்ன ஆகும்? ஒரு 90%, ஒரு 80% யூட்டிலைசேஷன் ஆனா?
ஃபர்ஸ்ட் அலர்ட் வரும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்கணும்.
ஓகே,
அன்வான்ட் ஸ்னாப்ஷாட்டு, அப்புறம் வந்து ISO ஏதாவது இருந்ததுன்னா டெலீட் பண்ணணும் அன்வான்டாக இருந்ததுன்னா.
ஓகே,
ஹை யூட்டிலைசேஷனுக்கு இது எடுப்போம். அப்புறம்
என்னென்ன இம்பாக்ட் ஆகும் ஒரு விஎம்ல, என்னென்ன இம்பாக்ட் ஆகும் ஹை யூட்டிலைசேஷன் ஆச்சுன்னா?
இம்பாக்ட் வந்து இன்க்ரீஸ்டு லேட்டன்சி இருக்கும். அதாவது ஆக்சஸ் பண்ண முடியாது விர்ச்சுவல் மிஷினை.
ஓகே, அதாவது ஆக்சஸ் பண்ணலாம், பட் லேட்டன்சி இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி லேட்டன்சி இருக்கும், ஆக்சஸ் பண்ணலாம்.
லேட்டன்சி இருக்கும். அப்புறம் ஸ்லோயர் பூட் டைம் இருக்கும்.
Yes, of course.
அப்புறம் அப்ளிகேஷன் ஸ்லோ டவுன் இருக்கும்.
வேற? எஸ்.
அப்புறம் ரிசோர்ஸ் கான்டென்ட் இருக்கும்.
அப்புறம் மானிட்டரிங் பண்றது டிஃபிகல்ட்டா இருக்கும்.
இது காமன். அப்புறம் இன்னும் முக்கியமான ஸ்னாப்ஷாட் எடுக்க முடியாது, ஸ்னாப்ஷாட் டெலிட் பண்ண முடியாது,
ஆமா,
நியூ விஎம் ப்ரொவிஷன் பண்ண முடியாது, ஒரு ஹார்ட் டிஸ்க் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு டேட்டா ஸ்டோர் ஃபுல் ஆச்சு அப்படின்னா நமக்கு நடக்கும்.
ஆமா.
அதாவது டேட்டா ஸ்டோர் கெப்பாசிட்டி எவ்வளவோ, இப்போ again I'm explaining, I have a data store. இந்த டேட்டா ஸ்டோர்ல இது வந்து இப்போ இந்த டேட்டா ஸ்டோர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா ரிமைனிங் இப்போ ஒரு 10 TB data store, இதுல 9 TB full ஆயிடுச்சு, இன்னொரு 1 TB தான் ஃப்ரீயா இருக்குன்னா அது எப்போனாலும் ஃபுல்லாக சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த மாதிரி சினாரியோல விஎம் லேட்டன்சி இருக்கும், ஐஓ ஆப்ரேஷன்ல பிரச்சனை வரும், ஸ்லோவாகும் விஎம், ஸ்னாப்ஷாட் ரன் பண்ண முடியாது, ஸ்னாப்ஷாட் எடுக்க முடியாது, ஸ்னாப்ஷாட் டெலிட் பண்ண முடியாது, கமிட் பண்ண முடியாது, அப்புறம் நியூ விஎம் ப்ரொவிஷன் பண்ண முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைனா ஹை யூட்டிலைசேஷன் நடக்கும். இதே இது இந்த டேட்டா ஸ்டோர் ஃபுல் ஆயிடுச்சு, 100% யூட்டிலைசேஷன் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னா அந்த விஎம் பவர்ட் ஆஃப் போயிடும், விஎம் வந்து ஹங் ஸ்டேட் போயிடும், கிராஷ், அப்ளிகேஷன் கிராஷ் ஆயிரும், அல்லது அந்த விஎம்ஏ கிராஷ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சினாரியோவை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம அதை ஸ்டோரேஜ் மைக்ரேஷன் பண்ணணும். சரியா? இப்போ அசியூம் that இது வந்து ஒரு 90% கன்சியூம் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு விஎம் இது இருக்கு, அது வந்து டேட்டாபேஸ் விஎம், அது இன்னும் கன்சியூம் பண்ணிச்சுன்னா அந்த டேட்டா ஸ்டோர் ஃபுல் ஆயிரும். அப்போ ஒரு விஎம் இதுல ரன் ஆகிட்டு இருக்கு, இந்த விஎம் நம்ம மைக்ரேட் பண்ணணும். ஸோ என்கிட்ட அனதர் டேட்டா ஸ்டோர் இருக்குது. அந்த டேட்டா ஸ்டோர் பார்த்தீங்கன்னா எனக்கு 50% தான் ஃபுல் ஆயிருக்கு. ஸோ ரிமைனிங் 50% இருக்கு, அதாவது 5 TB full ஆயிருக்கு. இன்னும் ஃப்ரீ ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 TB இருக்குது. அப்போ நான் இந்த விஎம் ஸ்டோரேஜ் மைக்ரேஷன் பண்றேன், இங்க இருந்து இதை இங்க மைக்ரேட் பண்றேன். அப்படி பண்ண அப்படின்னா I can able to avoid the impacts. அதுதான் இப்போ பார்க்க போறோம். So this is call storage migration. சரிங்களா? அதாவது SvMotion அப்படி சொல்லுவோம். ஸ்டோரேஜ் மைக்ரேஷன், இதை நம்ம SvMotion அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மேக்ஸிமம் எந்தெந்த சினாரியோக்கெல்லாம் ஸ்டோரேஜ் மைக்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி டேட்டா ஸ்டோர் ஃபுல் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அதை மைக்ரேட் பண்ணுவோம். சப்போஸ் ஃபுல் ஆயிடுச்சுனாலும் நம்ம மைக்ரேட் பண்ணுவோம். சப்போஸ் இந்த டேட்டா ஸ்டோர் வந்து VMFS 5ல இருக்குது. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், VMFS 5 வந்து அவுடேட்டட், லைக் ஓல்டர் வெர்ஷன் இது. நம்ம VMFS 6ஆ ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணுவோம்.
கிரியேட் பண்ணிட்டு இந்த விஎம் இங்க இருந்து இங்க மைக்ரேட் பண்ணி இந்த டேட்டா ஸ்டோரை டெலீட் பண்ணிடுவோம், டீகமிஷன் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி சினாரியோல நம்ம வந்து விஎம் மைக்ரேஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் இந்த டேட்டா ஸ்டோர் வந்து ஒரு ஸ்டோரேஜ்ல இருக்கும், டெல் ஸ்டோரேஜோ ஹெச்பி ஸ்டோரேஜ்ல. அந்த ஸ்டோரேஜ் வந்து அவுடேட்டடா இருக்கும், அல்லது அந்த ஸ்டோரேஜ்ல வந்து ஏதாவது இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஸ்டோரேஜ் டீகமிஷன் பண்ணுவாங்க. அப்போ அந்த டேட்டா ஸ்டோர் நமக்கு தேவை இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த விஎம் மைக்ரேட் பண்ணி கொண்டு வந்துட்டு இந்த டேட்டா ஸ்டோரேஜ் டெலீட் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது நம்ம வந்து ஸ்டோரேஜ் மைக்ரேஷன் பண்றதுக்கு. அதே மாதிரி ஒரு தின் ப்ரொவிஷன்ல திக் ப்ரொவிஷன் மைக்ரேட் பண்றதுக்கு கன்வெர்ட் பண்றதுக்கு இந்த SvMotion பண்றோம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு what is the purpose SvMotion. இப்போ SvMotion பண்றப்ப பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ விர்ச்சுவல் மிஷினோட ஒரு விர்ச்சுவல் மிஷின் நம்ம கிரியேட் பண்றப்ப அது கம்ப்யூட் ரிசோர்ஸ் வந்து ESXi இருந்து அலோகேட் ஆகும். அதோட hard disk will store on data store. இப்போ இந்த விர்ச்சுவல் மிஷின் இருக்குன்னா இந்த விர்ச்சுவல் மிஷினோட hard disk, virtual machine files எல்லாமே டேட்டா ஸ்டோர்ல தான் ஸ்டோர் ஆயிருக்கும். அதை நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னா அந்த டேட்டா ஸ்டோர்க்குள்ள செலக்ட் பண்ணீங்கன்னா ஃபைல் ஸ்டோர் ஆப்ஷன் இருக்கும். அங்க போயிட்டு இந்த இருக்குல்லையா அந்த VM win VM app 01 அப்படின்னு ஒரு விஎம் இருக்குது. இந்த விஎம் தான் இப்போ மைக்ரேட் பண்ண போறோம். நம்ம டூப்ளிகேட் ஒன்று போடுறேன். இந்த விஎம் தான் இப்போ மைக்ரேட் பண்ண போறோம். ஸோ மைக்ரேட் பண்றதுக்கு முன்னாடி இதை மைக்ரேஷன் சொல்லுவோம், சரியா? இந்த விஎம் மைக்ரேட் பண்றதுக்கு முன்னாடி இந்த விஎம் எந்த டேட்டா ஸ்டோர்ல இருக்குதோ அந்த டேட்டா ஸ்டோர்ல இதோட ஃபைல்ஸ் எல்லாமே இருக்கும். Like .vmx file, .vmdk, NVRAM file, swap file, log files எல்லாமே இந்த டேட்டா ஸ்டோர்ல இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆக்சுவலா what is storage மைக்ரேஷன்னா உங்களோட விர்ச்சுவல் மிஷின் அதே ESX ஹோஸ்ட்ல தான் இருக்கும். What we are going to do, we are going to just migrate the storage. நான் என்ன பண்றேன், அந்த விர்ச்சுவல் மிஷினோட ஃபைல்ஸை மட்டும் இந்த டேட்டா ஸ்டோர்ல இருந்து மைக்ரேட் பண்ணி இந்த டேட்டா ஸ்டோர் கொண்டு வர போறேன். So storage migration is nothing but migrating the virtual machines files, சரியா? ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி இந்த விர்ச்சுவல் மிஷின் பாருங்க, எந்த ESX ஹோஸ்ட்ல இருக்குது? இந்த விர்ச்சுவல் மிஷின் ESX host 02ல இருக்கு, சரியா? அதே மாதிரி டேட்டா ஸ்டோர் 1ல இருக்குது. இப்போ we are going to migrate the VM from data store 1 to data store 2. But remember that ஒரு VM ஒரு டேட்டா ஸ்டோர்ல இருந்து இன்னொரு டேட்டா ஸ்டோருக்கு நீங்க மைக்ரேட் பண்றீங்க அப்படின்னா அந்த டேட்டா ஸ்டோர்ல அவைலபிள் ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ ப்ரீ செக்ஸ் நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஆக்டிவிட்டி பண்றதுக்கு முன்னாடி ஃபீஸபிலிட்டி செக் பண்ணணும், ப்ரீ செக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஸ்டோரேஜ் மைக்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன ப்ரீ செக்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த விர்ச்சுவல் மிஷின் இந்த இன்னொரு டேட்டா ஸ்டோர்ல மைக்ரேட் பண்றப்ப அதை அகாமடேட் பண்ணுமான்னு செக் பண்ணணும். இப்போ இந்த விர்ச்சுவல் மிஷின் இங்க மைக்ரேட் பண்றேன்னா இதை அகாமடேட் பண்ணணும். சப்போஸ் இங்க இருந்து இதை மைக்ரேட் பண்ணி இது ஃபுல் ஆயிருச்சு வச்சுக்கோங்களேன், அகைன் இந்த டேட்டா ஸ்டோர் வந்து டவுன் ஆயிரும். இப்போ இங்க இருந்து இங்க இதுல இஷ்யூ அவாய்ட் பண்ணிடலாம், பட் இதுல இஷ்யூ மறுபடியும் உருவாயிரும். புரியுதுங்களா? அப்ப before going for the storage migration, what is a pre checks? அது ப்ரீ செக்ஸ் என்ன அப்படின்னா டேட்டா ஸ்டோர் கெப்பாசிட்டியை ஃபீஸபிலிட்டி செக் பண்ணணும். ஃபீஸபிலிட்டினா சாத்தியக்கூறுகள். அதாவது இதை வந்து மைக்ரேட் பண்றதுக்கு மற்ற டேட்டா ஸ்டோர்ல ஆப்ஷன் இருக்கா? இப்போ ப்ரொடக்ஷன்ல பார்த்தீங்கன்னா 2 டேட்டா ஸ்டோர் 3 டேட்டா ஸ்டோர் இருக்காது, ஒரு 10 டேட்டா ஸ்டோர் பக்கத்துல இருக்கும். அப்ப we can migrate, எந்த டேட்டா ஸ்டோர் ஒரு டேட்டா ஸ்டோர் மைக்ரேட் பண்ணிக்கலாம். அதை நீங்க செக் பண்ணி பண்ணுங்க. Okay fine. So feasibility check பண்ணதுக்கு அப்புறமா we can go for the storage migration. சரி, இப்போ எப்படி ஸ்டோரேஜ் மைக்ரேஷன் பண்றது? லைக் இந்த VM நீங்க ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா there's option called migrate. So மைக்ரேட்ல change compute resource ஒன்லின்னு இருக்கும். இதுக்கு பேர் vMotion. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பட் தெரியலாட்டி இதை நோட் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் கம்ப்யூட் ரிசோர்ஸ் ஒன்லி இருக்கிறது பேர் vMotion. Change storage only அப்படின்னு இருக்கிறது பேர் SvMotion. இப்போ நம்ம இதை பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் ஸ்டோரேஜ் மைக்ரேஷன். இதுல பாருங்க, migrate the virtual machine to another host or cluster, change compute resource, change storage, migrate the virtual machine storage to the compatible data store or data store cluster. இதை தெளிவா போட்டுக்கலாம் பாத்தீங்களா? கம்ப்யூட் ரிசோர்ஸ் அப்படின்னா it's only for vMotion, storage only அப்படின்னா it's for SvMotion. இல்ல எனக்கு அட் அ டைம்ல ரெண்டுமே பண்ணணும் அப்படின்னா I can go for both. இதை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா migrate virtual machine to the specific host or cluster, their storage to the specific data store. நீங்க கம்ப்யூட் ரிசோர்ஸையும் மைக்ரேட் பண்ணிடுவீங்க, ஸ்டோரேஜையும் மைக்ரேட் பண்ணிடுவீங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்லி ஸ்டோரேஜ் தான் பண்ண போகிறோம். ஓகே, ஸ்டோரேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் போகிறேன். இப்போ எந்த டேட்டா ஸ்டோரை செலக்ட் பண்ணணும்? இப்போ ஆல்ரெடி இந்த விர்ச்சுவல் மிஷின் பார்த்தீங்கன்னா ESXi data store 01ல இருக்கு. ஓகே, டேட்டா ஸ்டோர் ப்ராட் 01ல இருக்கு. So we are going to migrate 02. And another விஷயம் சொல்ல மறந்துட்டேன், this is live migration. Remember that vMotion அப்படிங்கிறது ஒரு லைவ் மைக்ரேஷன். லைவ் மைக்ரேஷன் அப்படின்னா live migration is nothing but without downtime, which is called hot migration. See guys, நான் சொல்ற ஒவ்வொரு பாயிண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்ற ஒவ்வொரு வேர்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்னென்ன வேர்டெல்லாம் சொல்லியிருக்கேன்? லைவ் மைக்ரேஷன் சொல்லியிருக்கேன், ஹாட் மைக்ரேஷன் சொல்லியிருக்கேன். இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியம். லைவ் மைக்ரேஷன் அப்படிங்கிறது அந்த விர்ச்சுவல் மிஷினை நீங்க ஷட் டவுன் பண்ணாம அல்லது எந்த ஒரு நெட்வொர்க் இன்டரப்ஷன் ஆகாம டைரக்டா லைவா அந்த விஎம் அலைவா இருக்கும் போதே பண்ணிடலாம். நீங்க இதை மைக்ரேட் பண்றதுனால பேக் எண்ட்ல அந்த யூசருக்கு தெரியாது, இது மைக்ரேட் ஆகுதான் தெரியாது. Which means அவங்க ஒர்க் பண்றது அப்படியே ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் நீங்க ஒரு vMotion பண்றப்ப பிரச்சனை கிடையாது, அது ஈஸியா vMotion பண்ணிடலாம். ஆனா ஒரு SvMotion பண்றப்ப you should plan the SvMotion, you should schedule the SvMotion. Already இந்த பாயிண்ட் again I'm repeating. ஒரு SvMotion நீங்க பண்றப்ப ஸ்டோரேஜை மைக்ரேட் பண்ணும். அப்ப ஸ்டோரேஜை மைக்ரேட் பண்ணுதுன்னா அதோட ஸ்டோரேஜ் 5 TB 6 TB இருக்குன்னு வச்சுப்போம். அதை உடனே உங்களால மைக்ரேட் பண்ண முடியாது. You should plan that. Okay, அப்ப அதை நீங்க எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னா நான் பிசினஸ் ஹவர்ஸ்ல பிளான் பண்ணணும். கைஸ், இதே நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்க ப்ரொடக்ஷன்ல ஃபேஸ், இதெல்லாம் இன்டர்வியூல கேட்க மாட்டாங்க. இப்போ நான் சொல்ற பாயிண்ட் இன்டர்வியூல கேட்க மாட்டாங்க, பட் ஆனா ப்ரொடக்ஷன்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். இன்டர்வியூல what is SvMotion, அது எப்படி நடக்கும் கேட்பாங்க. இப்போ நான் சொல்ற பாயிண்ட் வந்து என்னன்னா, நீங்க ஒரு விஎம் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தா அந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய huge VM like 5 TB, 1 TB, 800 GB இந்த மாதிரி பெரிய பெரிய விஎம்லாம் மைக்ரேட் பண்றதுக்கு முன்னாடி you have to consider the time, like non business ஹவர்ஸ்லாம் பண்ணணும். அந்த விர்ச்சுவல் மிஷின் சர்வர் வந்து யூஎஸ் பேஸ்டு ப்ராஜெக்டா இருந்தா you can perform the activity on Indian time, நீங்க காலைல பண்ணிக்கலாம். அதே இது அந்த ப்ராஜெக்ட் இந்தியன் பேஸ்டு கம்பெனியா இருந்தா you can perform the activity on night, ஒரு 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல பண்ணணும். ஏன் அப்படின்னா during the vMotion we may face the latency. So latency means VM slow ஆகுறது, அந்த IO operation வந்துட்டு ஸ்லோவா நடக்கும். சரிங்களா? So and another point, during the vMotion we should not interrupt the process. ஒரு vMotion நடக்க, சாரி நோட் பண்ணிக்கோங்க, SvMotion, sorry, during the SvMotion latency இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நான் இதை டேட்டா ஸ்டோர் 1 டேட்டா ஸ்டோர் 2க்கு வந்து மைக்ரேட் பண்றேன். ஒன்றும் இல்லை, ஈஸி தான். ஜஸ்ட் ஸ்டோரேஜ் ஒன்லி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் போறேன், டேட்டா ஸ்டோர் செலக்ட் பண்றேன். இங்கேயே உங்களுக்கு தெளிவாக தெரியுது பாருங்க, இதோட கெப்பாசிட்டி என்ன, ஃப்ரீ கெப்பாசிட்டி இங்கே தெளிவாக பார்த்துடலாம். Then next போங்க, ஃபினிஷ் கொடுத்தா டாஸ்க்ல போனீங்கன்னா தெரியும் மைக்ரேட் ஆகுறது. சி ரீலோகேட் விர்ச்சுவல் மிஷின். இப்போ இது சீக்கிரம் முடிஞ்சிடும், ஏன்னா ரொம்ப சின்ன விஎம், இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13 GB தான் இருக்குது. வேறஸ் இது ஒரு பெரிய விஎம்மா இருக்குது, ஒரு 500 GB, 1 TB, 5 TB, ஏன்னா ப்ரொடக்ஷன் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி விஎம் இப்படிலாம் உடனே மைக்ரேட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா பண்ணலாம், தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அதனால user may face the latency, slowness face பண்ணுவாங்க. அதனால நீங்க அதை ப்ரிஃபரபிள் கிடையாது. நான் பிசினஸ் ஹவர்ஸ்ல பண்ணுங்க. ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குது, வேற வழியே இல்லை அப்படின்னா போகலாம். பட் முடிஞ்ச அளவு நான் பிசினஸ் ஹவர்ஸ்ல பண்ணுங்க. இது பவர் ஆஃப்ல இருந்துச்சுன்னா இன்னும் வேகமா நடக்கும். ஒரு 1 TB இருக்கிற ஒரு விஎம் நீங்க SvMotion பண்ணீங்கன்னா ஆப்வியஸா அது எவ்வளவு டைம் எடுத்துக்கும்னா ஒரு 20 மினிட்ஸ் தான் எடுத்துக்கும், அல்லது 30 மினிட்ஸ் தான் எடுத்துக்கும். அப்புறம் அந்த 30 மினிட்ஸ்க்கு வந்து அந்த சர்வர் வந்து ஸ்லோவா இருக்கும். User may face the slowness issue. சரியா? இதே இது ஒரு 5 GB VM இருந்தால் கண்டிப்பாக 1 hour மேலே எடுத்துக்கும் அது மைக்ரேட் ஆகுறதுக்கு. ஓகே, ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னா இந்த மைக்ரேஷன் ப்ராசஸ்ல இது இன்டரப்ட் ஆகக்கூடாது, நீங்க வந்து கேன்சல் பண்ணக்கூடாது. தப்பா பண்ணிட்டு, ஏன்னா அப்படி பண்ணிட்டீங்கன்னா it may occur the disk consolidation error. So remember this point, do not interrupt the SvMotion process. Once நீங்க SvMotion பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க, ப்ராசஸை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படி நீங்க டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா டிஸ்க் கன்சாலிடேஷன் எரர்னு ஒரு எரர் வந்துடும். அந்த எரர் வந்துச்சுன்னா உங்க விஎம் ஹங் ஸ்டேட் போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. சரியா? ஃபைன். ஸோ இப்போ நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே நீங்க கன்சிடர் பண்ண. சி கைஸ், எஸ்வி மோஷனுங்கிறது ஒரு சின்ன டாபிக் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. What is SvMotion? We can migrate the storage from one data store to another data store. முடிஞ்சுச்சு. இதுதான் SvMotion. ஆனா நான் அதை சொல்ல விரும்பல. I want to explain what is the purpose of SvMotion, அதை ஏன் பண்றோம், அது பண்றதுனால பேக் எண்ட்ல என்ன நடக்குது, அப்படி அது நடக்கிறப்ப அதை இன்டரப்ட் என்ன நடக்கும், ஒரு SvMotion பண்றப்ப எவ்வளவு டைம் எடுக்கும், இதெல்லாமே நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். I'm putting my experience together. So இது எல்லாமே பக்காவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் முக்கியம். நீங்க ஒரு விஎம் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தீங்கன்னா SvMotion அடிக்கடி பண்ணுவீங்க, இது உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டி. அதனால தான் இதை நான் ரொம்ப இது பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால ஸோ ப்ளீஸ் கன்சிடர் திங்ஸ். நான் சொன்ன எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. One second.
ஓ.
Yes, still it's migrating. இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இது 100% முடியணும். 100% முடிஞ்சாதான் vMotion வந்து, சாரி, vMotion விமோஷன் சொல்கிறேன் பாருங்க, SvMotion வந்து கம்ப்ளீட் ஆகும். So let's wait for 100%. Okay, see guys, ஒரு 13 GB டேட்டாக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்குதா? நம்ம எப்போ இனிஷியேட் பண்ணோம்? 8:15க்கு இனிஷியேட் பண்ணோம். ஓகே, 8:16க்கு இனிஷியேட் பண்ணோம். 8:21 ஆயிடுச்சு. ஓகே, ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஆயிடுச்சு. 13 ஜிபிக்கே இவ்வளோ நேரம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு 500 GB, 1 TB, 5 TB வேணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஓகே, அண்ட் ஆல்சோ டைமிங் ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இது அதனால நான் பிஸ்னஸ் ஹவர்ஸில் பண்ணுறது தான் recommended thing. Should not perform the activity on business hours. இவ்வளோ நேரம் ஆகுது.
ஜி, ஒரு டவுட்டு.
சொல்லுங்க ஜி.
இப்போ vMotion ஆஃப்ல இருக்கு. நான் டேட்டா ஸ்டோர் மைக்ரேட் பண்ணும்போது அந்த VM ஆஃப் பண்ணிட்டு தான் நான் பண்ணணுமா இல்ல?
இல்லை ஜி, நான் தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னேன்.
ஆ.
ஒரு VM லைவா இருக்கிறப்ப நீங்க மைக்ரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா?
சரி சரி.
நீங்க பவர் ஆஃப் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல இல்ல, vMotion வந்து ஆஃப் டிசேபிள் இருந்தான்னு கேக்குறேன்.
vMotion டிசேபிள்னா எதை வச்சு சொல்றீங்க vMotion டிசேபிள்னு?
இல்ல இல்ல, ஒரு EC சர்வர்ல நான் என்னோட கொஸ்டின் வந்து தப்பா கூட இருக்கலாம்.
ஜி, விமோ இப்போ நம்ம vMotionஐ பத்தி பேசல, SvMotion பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதான் G,
vMotion is different technique, SvMotion different technique. விமோஷனுக்கு வந்துட்டு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது.
அதான் கேட்கறேன். vMotion ஆஃப்ல இருந்தாலும் SvMotion work ஆகுமான்னு கேட்கறேன்.
இல்ல, அதுக்கு சம்மந்தம் இல்லை ஜி, ஒர்க் ஆகும் ஜி.
ஓகே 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 ஓகே, அதுதான் அதான் என்னோட டவுட்.
சரி சரி. ஜி, இப்போ என்னன்னா vMotionங்கிறது ஒரு தனி உலகம். அது வந்து பாத்தீங்கன்னா பல ப்ரீ ரெக்வசைட் இருக்குது. லைக் அதுல வந்து ஒரு 10 கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் நம்ம vMotionனே பண்ண முடியும். ஆனா SvMotionக்கு வந்துட்டு ஒரே ஒரு கண்டிஷன் தான், அந்த டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கணும். மேப் ஆயிருந்தா we can perform the activity, சரிங்களா? ஸோ அதாவது
மேப்பா இருக்கணும், பிளஸ் அது எதுல பண்ண போறோமோ அதுல வந்து அவைலபிலிட்டி இருக்கணும், ஸ்டோரேஜ், அவ்வளவுதான்.
ஸ்டோரேஜ் அவைலபிலிட்டி இருக்கணும். ஆனா டேட்டா ஸ்டோர் கண்டிப்பா மேப் ஆயிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ESXல ஒரு VM run ஆகுது, சரியா?
ஆ. ம்
இந்த ESXல ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கு. அதே மாதிரி இப்ப இந்த ESX எத்தனை டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கோ அதுக்குள்ளதான் என்னால VM அந்த டேட்டா ஸ்டோர் மைக்ரேஷன் பண்ண முடியும்.
ம். ஆ, ஓகே ஓகே okay,
ஸோ மேப் ஆயிருக்கணும், கண்டிப்பா மேப் ஆயிருக்கணும். மேப் ஆகாம பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
நீங்க ஷட் டவுன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஷட் டவுன் பண்ணியே பவர் ஆஃப் பண்ணியே பண்ணீங்கன்னா வேகமா நடக்கும், ப்ராசஸ் வேகமா நடக்கும்.
After business hours.
ஆமாம்.
ஓகே.
பாருங்க, ஸ்டில் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் வந்து 99% ஓடிக்கிட்டு இருக்கு. டைம் ஆகும் கொஞ்சம்.
நீங்க ஒன்றும் vMotion class எடுத்துட்டீங்களா ஜி? இது எடுக்கல?
இல்லை, vMotion வந்து பெரிய டாபிக், இன்னும் நான் தொடாம வச்சிருக்கேன்.
ஓகே, சரி சரி, ஓகே ஓகே,
அதுக்கு தான் இப்போ இன்னைக்கு எடுக்கலாம்னு நினைச்சேன், நெட்ஒர்க் வந்து சரியா இல்லை. பட் அது எடுப்பேன், மண்டே எடுக்கிறேன் vMotion topic வந்து.
சரி ஓகே.
ஓகே, இது முடியட்டும். சரி, இப்போ இந்த செஷனை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து